ஆஹா, ஆகாது ஆகாது.
அட போது வை கம்முனு.
ஆ, அது ஆகாது.
அட வை போது வை.
ஆஹா, இல்ல
ஐயா முகத்துக்காக வைக்கணும்.
ஆயிரம்.
ஏ ஐயா முகத்துக்காக வை.
ஆஹா, ஏன் விலை கீழே கீழே தர மாட்டேன்.
நம்மளுக்கு தெரிஞ்ச மனுஷன்.
இல்ல அடே இங்க பாரு, நம்ம மணப்பாறையில இருந்து மன்னார்குடியில நம்ம பாத்துட்டு வந்திருக்கோம்.
இந்தா. ஆமா,
உங்கள்ட்ட வியாபாரம் வேற, அவங்கள்ட்ட வியாபாரம் வேற.
சரி பணத்தை கொடுங்க.
புரியா?
சொல்லி சுத்த வச்சா போ. வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வாரமாக கலக்கிட்டு இருக்கக்கூடிய கண்ணபுரம் தேர்தலில் வந்து நேரடியாக வியாபாரம் பேசுகிறது, வியாபாரம் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க. வீடியோவை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா முழுமையாக பாருங்கள். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர முடியாத நண்பர்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ நிறைய எடுத்து போடுற போடலான்னு இருக்கிறவங்க. இன்னும் ரெண்டு நாலு நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வரைக்கும் தேர் திருவிழா மாட்டுத்தாவணி நடைபெறும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறத வந்து நேரில் வர நண்பர்களுக்கு அட்ரஸ் தெரியல அப்படிங்கிறக்காக வந்து மாட்டுத்தாவணியில் எந்த இடத்துல நம்ம செட்டு அப்படின்னு கேட்குறவங்களுக்காக வந்து இந்த வீடியோ பதிவு இந்த இடத்துல நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கிறோங்க. இந்த மூணு செட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மூணு செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளது தான். பங்களா ஒன்று இருக்கும். அந்த பங்களாவுக்கு மேற்புறமாக வந்து ஒரு வேளாமரம், வேளாமரத்தை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடையாளம் இருக்குது. அப்படியே நம்ம சுற்றி காமிக்கிறோம், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வரவங்க வந்துக்கலாமுங்க. இதுதான் நம்ம செட்டுங்க. கண்ணுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளதாக கட்டியிருக்கிறோம், நெகிழில் தான் கட்டிக்கிறோம். மாற்றி மாற்றி வெயிலில் கொஞ்சம் நேரம், நெகிழில் கொஞ்சம் நேரம் மாற்றி கட்டுறதுக்காக வந்து கட்டிக்கிறோமுங்க. அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு மொட்டை வண்டியில் வந்து இயற்கையாக வந்து வெளியில் கட்டி ஒரே ஒரு த நாலு ஓலைச்சாலையை வச்சு உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு போவாங்க. என்ன இயற்கை சூற்று மா கொஞ்சம் மாறிட்டுங்காட்டி பார்த்திங்கன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. ரோட்டுக்கு தென்புறம் வந்தீங்கன்னா சர்பத்து கடைங்க. இந்த சர்பத்து கடைக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம தாவணி இருக்குது. அந்த காலத்தில் வந்து மொட்டை வண்டியில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தென்னை மட்டையை பின்னி அதுக்கடியிலே சாப்பாடாக்கி அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கி மாடுகள் கட்டி வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டு இருந்த காலமெல்லாம் மாறி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழா காட்டிலே வந்து எல்லாமே வந்து பந்தல் போடுற அளவுக்கு நெகிழ் நெகிழுக்காக பந்தல் போடுற அளவுக்கு சூழ்நிலை மாறிடுச்சுங்க. இது இயற்கையின் மாற்றம் அப்படிங்கிறங்காட்டி தான் வந்து இந்த அளவுக்கு பந்தல் போடுற அளவுக்கு சூழ்நிலை ஆகிருக்குது. மரங்கள் நிறைய அழிஞ்சிருச்சு, இயற்கையினுடைய தன்மை மாறிடுச்சு. அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மரம் வளர்த்தணும்னா அருமையாக இருக்கும்.
நாங்க வாங்கினா அது வேற கணக்கு. அவங்க வளர்க்குறவங்க கேட்குறாங்க. எப்படி கையை கட்டாத எப்படி
எப்படின்னு சொல்லுங்க. நான் பிடிக்கிறேன், நான் கை கட்டல பிடிக்கிற சொல்லுங்க. எப்படின்னு சொல்லுங்க.
விஷயத்த சொல்ல சொன்னா பணம் தெரியக்கூடாது.
சொல்லுங்க, விஷயம் சொல்லுங்க. நான் பிடிக்கிறேன்னு சொல்லுங்க. எப்படின்னு சொல்லுங்க.
போதும் பேசிட்டு அவன் வாங்கிட்டு போறான் அப்படி பேசக்கூடாது.
இவ்வளவு பெரிய மணி, இவ்வளவு பெரிய மணி சொல்லு சொல்லி போடு.
இருபத்தஞ்சுல ஐநூறு ரூபா விட்டு கொடு.
ஏங்க அவரே உங்களை அவரே நீங்க வந்து நம்புறீங்க.
ஒரே வேலை இல்ல, நான் சொல்ற கேளு.
நான் மேற்கடை உங்களுக்கு தெரியாத அந்த கண்ணு விற்கிறேன், உங்களுக்கு தெரியாத கண்ணு விற்கிறேன்.
நான் நான் சொல்ற கேளு. அவங்கள கேட்காம நான் சொல்றேன். அவங்கள கேட்காம சொல்றேன். கருது
சொல்லி விடுங்க.
சொல்லி நான் கொடுத்துட்டேன்.
மேக்கடை வேலை இருந்தா சொல்றா கீழே
நான் அப்படி இல்ல சாமி, மேக்கடையில நோட்டம் இல்ல.
மேற்கடை கீழே ஒரு கண்ணு இருக்குன்னு கம்மி அது பத்தாதுன்னு
இப்படி
சும்மா இருங்க.
அந்த பணத்துக்கு பத்தாது.
பத்தாது பத்தாயிரம் சுத்தி பாட்டு வாண்ணே.
பெரிய கண்ணு
அவங்களுக்கு இருக்கிற அவங்களுக்கு அதுக்கு ஐடியா இல்லை. நீ விடு. ஏன் நீ எந்த பிடிக்க
அங்க தட்டைக்கு போடாது.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க. மேல் கடை கேளுங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த கன்று கிடைக்காது.
அதுக்கே நிக்கிறார பாத்தியா? இல்ல நான் நான் ஏதாவது மூடி ஏதாவது மறைச்சதுன்னு இல்ல, மூடி மறைச்சதுன்னு சொல்றேன்னா
அவங்கள கேட்காம சொல்ற
இல்ல, எனக்கு ஐநூறு கூட ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட நான் சொல்றேன்னா
அது வேண்டாம், கோயில் அது வேண்டாம், வேண்டாம்.
நீ அதை
ஆ?
இந்த வைய ஒரே வாக்கில் வைய ஒரே
நான் நான் உங்கள்கிட்ட ஒரு இடம் மாட்டேன். உங்களுக்கு விஷயம் சொல்லிட்டேன் எப்படின்னு.
நான் சொல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்றத கேளு.
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்குறாங்க. இந்த கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லிக்கிறாங்க.
முதல் வியாபாரம் கொடு அவங்களுக்கு.
முதல் வியாபாரம் நான் கொடுக்குறேன்.
புதுக்கோட்டை தஞ்சாவூர் அளவு கேட்குறாங்க.
எனக்கு எனக்கு கிடைக்கல, நான் கிடைச்ச வீசி போடுறேன்.
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே சொல்லிட்டப்பா, அப்படியே சொல்லிட்டப்பா.
இருபத்தி ஏழு ரூபா ஃபைனலாக சொல்லிக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்ட்டி வேண்டாம் அப்படின்ட்டு போகிறாங்க.
உங்களுக்காக அது உங்களுக்காக அதுக்கு முடியாது. நம்ம
அட கொண்டாங்க, இருபத்தஞ்சு தான் கொண்டாங்க.
இதே கண்ணவர் வாசல் நாங்க நம்ம யாரும் கொடுத்து அடிச்சுட்டு போனோமா?
அந்த நூறை தந்துருங்க. சொல்றேன் நாங்க.
மனசார நான் தான் வாங்கினேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடியா.
பத்து ஐநூறுக்கு மாடு வாங்குறேன், பதினஞ்சு ஐநூறு வித்தாலும் மாட்டை வச்சு வித்துட்டு போயிட்டாப்புல.
பெரிய பைசா விற்கிறது எங்களுக்கு தெரியும்.
இருபத்தி ஏழாயிரம் உங்கள் விலை முடிஞ்சதுங்க.
நூறு வாங்கிட்டு வாயா.
இப்போ ரெண்டாயிரரூவா அட்வான்ஸ் கொடுக்குறாங்க.
பேசி பாருங்க, பேச்சு ரெண்டாயிரம்
ஏய் எங்க கணக்கு வேற, உங்க கணக்கு வேற, அது தெரியுமா?
சும்மா கொடுக்க மாடு, சும்மா கூட கடைசி நாள் பணம் வாங்கிட்டு
இந்த நூறு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், போ அவுத்துட்டு போயிருவேன் நானு.
இவங்கள்ட்ட வந்து இவங்கள்ட்ட வந்து நாங்க காசை கொடுக்காம ஓட்டி போயிருவேன்.
தம்பி ரெண்டாயிரரூவா அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
ஏன்னா இவர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு.
நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு ரெண்டாயிரரூவா வாங்கிக்கோ.
பண்ண மாட்டான்.
ஏன்னா இவர் நம்மளுக்கு தெரிஞ்ச மனுஷன்.
என்ன நாங்களாம் வீட்டு வீட்டுக்கு மாடு வாங்குற ஆளு.
இல்ல அலே, இங்க பாரு, நம்ம மணப்பாறையில இருந்து மன்னார் வீடுல நம்ம பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
கொண்டா. ஆமா
மாட்டு தெரியா பாருங்க.
உங்கள்கிட்ட வியாபாரம் வேற, அவங்கள்ட்ட வியாபாரம் வேற.
சரி பணத்தை கொடுங்க. சரி கொடுங்க, இங்க ஐயாட்ட கொடுங்க.
புரியா?
சொல்லி சுத்த வச்ச போக்குவரத்தில் பார்த்துட்டு போயிருங்க.
முதல்ல ஊம்புறீங்களா? தலைவலிகளா
நீ நக்குனியா பாக்காம?
ஐயா தப்பு ஐயா, அவுத்த மாட்டேன் எல்லா வருஷத்தையும் பாத்துக்குங்க.
மாட்டை ஐயா ஓட்டி பார்த்துக்க, அப்புறம் அங்க வந்து என்ன குறை சொல்லக்கூடாது.
உங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருந்தா நான் பணம் கொடுப்பேன்.
அவுத்து ஓட்டியா, அவுத்து ஓட்டியா.
மாட்டை அவுத்து பார்த்துக்க போ.
சம்பாதிக்கணும்.
ஆமா
கைகாலெல்லாம் பார்த்துக்குங்க.
பயப்பட வேண்டாம் வா, அதை சொல்லாத வா.
அப்புறம் என்ன சொல்லு?
இல்லைன்னா அப்படியெல்லாம் கிடைக்காது.
சொல்லு, கொடுக்குற மாதிரி சொல்லு.
இருபத்தி ஏழுக்கு மேற்கடை இருந்தா கேளு, கீழ்கடை இருந்தா கேட்கவே வேண்டாம்.
ஆ இருபத்தி ஏழுக்கு மேலே.
இருபத்தையாயிரத்துக்கு மேலே விலை இருந்தா கேளு, கீழே விலை இருந்தா கேட்காதீங்கோ.
நான் சொல்ல மாட்டேன், இல்லை இல்லை, உங்கள்கிட்ட வேணாம்னு சொல்லல, வேணாம்னு சொல்லல.
இருபது ரூபாய்க்கு கேட்டேன்.
இருபது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க, அனுசரிச்சு கேளு.
இப்போ நீங்கள் இருபத்தி ஏழு சொல்லி வாங்க முடியுமாங்க? அதே அனுசரித்து பாருங்கள். ஏதோ ஐம்பது ரூபா சொல்லி நீங்கள் தீர்த்து விடுங்க, வச்சுக்கிறோம்.
மாட்டுக்காரங்க சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்க அனுசரித்து.
அதனால் வாங்குறவங்க அப்படி தான் கேட்போம்.
வாங்குறதுக்கு திருப்தியாக இருந்தால் மனசுக்கு பிடிச்சுன்னா கேளுங்க. அப்புறம் கேட்ட விலைக்கு அவங்களும் கொடுக்க போகிறதில்ல.
இதுதானே கேட்குறோம்.
ஆ கேட்குற விலைக்கு நீங்களும் வாங்க போகிறதில்ல. இடப்பட்ட விலையில தான் மாடு முடியும். கேளுங்க.
சரி, நீ சொல்லி தீர்த்து விடுங்க. உங்கள் மாதிரி தானே.
நானே தீர்த்து எம்ம மாடு இல்லைங்க, அது தான் மாடு.
ஆமாம், இல்லை ரூபா வை, எதுவும் பேச வேண்டாம். வைப்பா,
இருபத்தையாயிரத்துக்கு மாடு கேட்டா கொடுக்க மாட்டேன்னா மேற்கடை இருந்தா கீழே, கீழே கேட்க வேண்டாம்.
வைப்பா
தம்பி நீயும் கொடுப்பா.
கொடுக்கலாங்க, எனக்கு விலை கிடைக்கலையே.
வையா கிடைக்கும் வையி,
கொடுக்கலாம், கொடுப்பா, கொடுக்கலாம், கொடு.
இல்லைங்கப்பா கிடைக்கலைங்க. மாட்டை வந்து ஓட்டி பாருங்க, எல்லாம் பாருங்க, கிடைக்கலை.
கிடைக்கும் வையி
நீ பார்த்து போ.
கேளுங்க, கேட்க வெளியில இந்த
வையா.
வைய அப்புறம் அட வைய பேசுவோம்.
அதுக்கெல்லாம் ஆகாதுங்கப்பா, கிடைக்கல.
என்ன விலைக்கு ஃபைனலாக கேட்குறீங்க?
இருபத்தி ரெண்டு கேட்டேனே.
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்னப்பா ஃபைனலாக சொல்கிற?
இருபத்தையாயிரத்துக்கு மேலே இருந்தால் கேளுங்க, கீழே கொடுக்க மாட்டேன்.
இருப
ஏழு
அஞ்சுக்கு மேலே கேட்குற அப்படிங்க.
இருபத்தையாயிரத்துக்கு மேலே இருந்தால் கேளு, கீழே கேட்க வேண்டாம். இருபத்தேழுலாம் நான் கேட்கல.
இருபத்தி மூணு தான் வைய. வைய வைய வைப்பானே.
இருபத்தி மூணுக்கும் கொடுக்க மாட்டேன், இருபத்தி நாலுக்கும் கொடுக்க மாட்டேன். அதுக்கெல்லாம் ஆகாதுன்னு சொன்னேன்.
சொல்லிட்டு இருக்கிறவங்க அதெல்லாம் தேருக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால முன்னால வாங்கினதுன்னு
செலவு இருக்குல்ல, வாடகை இருக்கு. இருப்பா, ஏன் அவங்க காசை வைக்கிற? வைய, காசை வை.
அதுக்கெல்லாம் ஆகாது. இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேல இருந்தா கேளுங்க, கீழே கேட்க வேண்டாம்.
இது என்ன சித்தப்பா இருபத்தி மூணு சொல்லிருக்கியா?
இருபத்தி
இருபத்தி ரெண்டு மூணு.
சரி, இருபத்தி மூணு தான் வை.
ஆமாம், இருபத்தி மூணு.
ஏன்னா இருபத்தி மூணு சரியா போட்டுக்கணே உடனே.
சரி வைண்ணே.
ஆனா இருபத்தி ஏழுக்கு மேல
இரநூறுவா இரநூறுவா இரநூறுவா
நம்ம சொந்த மாதிரி
கிடைக்கலண்ணே.
கொடுக்காதீங்க.
இரநூறு கொடுக்காதீங்கண்ணா, நூறு கொடுங்க.
ஆ நூறு கொடுங்க.
நூறு, ரெண்டு நூறுரூவா கொடுங்க.
நூறுரூவா கொடுங்க, வேறு பத்து ரூபா கொடுத்து கேளுங்க. இரநூறுவாய்க்கு கொடுத்து வியாபாரம் கேட்காதீங்க.
ரெண்டு நூறுரூவா கொடுங்க.
வளர்ப்பு மாடு வாங்குறீங்க.
தான் கொடுத்துருக்கேன். எல்லா மனுஷன் தான் மாட்டு மயிரை
ஐயாயிரத்துக்கு மேற்கடை இருந்தா கேளுங்கப்பா, கீழே கேட்க வேண்டாம்.
இந்திரா அப்படியே வச்சுக்க. என்ன சொல்ற?
இருபத்தி ஏழுக்கு மேல இருந்தா ஆகாது, ஆகாது, இல்லைங்க, ஆகாது,
இருபத்தி மூணு கேட்டேன், ஐநூறுரூவா மேலே வச்சுக்கோ. வையே வைப்பா, வையே, சும்மா வைப்பா. சொல்லி விடு பாப்பா.
ஐநூறு சேர்த்து
ஆகாது. நோ
சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
அப்புறம் பாருங்க,
தம்பி இங்கே வா.
இருபத்தி நாலு வையா.
இருபத்தி நாலாயிரம் தான் வை போ.
ஆகாது. மே விலை கேளுங்க,
இதுக்கு மேல என்ன ஒரு
அட அவர் சொல்லி விடு பாப்பா.
மே விலை கேளுங்க. காலையில் முதல்ல வியாபாரம் கொடுக்கணுங்க.
இருபத்தி நாலு தான் வை.
ஆ கம்முன்னு இருங்க, அதெல்லாம் வாங்க சொல்லியாச்சுங்க.
வை
வையா, சும்மா வையா.
ஆஹா
போதும், இருபத்தி நாலாயிரம் வை போதும்.
அதான் வைக்க
சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
எவ்வளோங்க?
வையா,
இருபத்தி நாலு தான் போ.
ஆமா, இதுக்கு மேல நாங்க
ஆஹா முடியாது, வாங்கல,
வைப்பா,
என்ன பண்ண முடியும்?
இல்ல ஆகாது.
சும்மா வை.
வை வை
வைப்பா,
இருபத்தேழாயிரத்துக்கு
வைனே வைக்கலாம்ப்பா. வைப்பா
இல்லைங்கப்பா, கிடைக்கலங்கப்பா.
வைப்பானே.
ஆஹா
ஐயா, எங்களுக்கு செலவு இருக்கு, எங்க நாலு
இதை மேல இது கோயில் காசை வச்சுக்கப்பா.
ஆஹா கோழி காசு நான் உங்களுக்கு தராது.
இது இருக்கு.
நூறு ரூபா கண்டிப்பா கோழி காசு கொடுப்போம். நீங்களே வேண்டாம்னாலும்
வையா, அப்புறம் எல்லாத்தையும் புரியாம பேசாத காலங்காத்தால.
கோழி காசு நீங்களே வேண்டாம்.
வை
இல்லைங்கப்பா, ஆகாது.
என்னம்மா சொல்றானே? இருபது
இருபத்தையாயிரத்துக்கு மேல ஏழுங்க, கீழே கொடுக்க மாட்டேன்.
நீ சொல்றது நீ சொல்றது தெரியுது.
பாட்டாங்க பாட்டாங்க பாட்டாங்க
மாடு கல் கண்டாட்ட மாடணும்.
விடுங்க, ஐநூறு இருபத்தி நாலு வச்சுக்கோங்க.
இல்ல நான் வாங்கல, நான் இருபத்தேழாயிரத்துக்கு
தம்பி இருபத்தி நாலு ஐநூறுக்கு தான் வாங்கிப்பா.
ஐநூறு ரூபா ஐநூறு முப்பதாயிரம் சொன்னா ஐயாயிரம் விட்டு கொடுக்குறேன்.
போடுப்பா போ
முப்பதாயிரம் சொன்னா ஐயாயிரம் விட்டு கொடுக்குறேன்.
ஐநூறு ரூபாய் வாங்க. நீ இருபத்தி நாலு ஐநூறு
இல்ல இல்ல ஆகாது.
ஐயா ஐநூறுரூவா விட்டுங்களா
ஆஹா
போ, இருபத்தி நாலு தான் போ.
இருபத்தி நாலு கொடுங்க.
இருபத்தி நாலு தான் போ, நோட்டை வை.
ஆஹா ஆகாது. மேல கேளுங்க.
போதும், அவ்வளோதான். இருபத்தி நாலரை கொடுத்துட்டு போனேன்.
ஐயா இருபத்தி நாலு தான் வை.
ஆஹா ஆகாது ஆகாது.
அட போது வை கம்முனு.
ஆஹா அது ஆகாது.
அட வெய் போது வை.
அட வைப்பா,
ஆஹா
ஒரே ஐநூறு ரூபா தானே?
இல்லை ஆகாது.
ஐயா முகத்துக்காக வைப்பா.
ஐநூறு ரூபா கம்மியா கேக்குது.
ஏ ஐயா முகத்துக்காக வை.
ஆஹா மே விலை கேளுங்க, கீழே தர மாட்டேன்.
ஆமா, நீ ஒண்ணும் இல்ல,
நான் கிடைக்கலண்ணா.
என்ன நானும் ஒரு தொழில் பண்றேன், நானும் வியாபாரம் பண்றேன், லட்சக்கணக்காக நானும் வியாபாரம் பண்றேன்.
எல்லாம் கிடைக்காது. சந்தோஷமா கொடு.
அந்த ஐநூறுல யோசனை மாட்டேன்.
பேச மாட்டேன். யோ, நானும் யார்ட்டையும் வியாபாரம் பண்றேன், மாட்டு வியாபாரம் பண்றேன், ஆட்டு வியாபாரம் பண்றேன்.
வை வை இருக்கு. இல்லைங்கப்பா, கிடைக்கல.
புதுக்கோட்டை சந்தா, இது பண்ணாரி சந்தா, எல்லா சந்தையும் தான் செஞ்சேன்.
ஓ முடிச்சு விடுங்க, போங்க போங்க.
பணமா ஐயாயிரத்து குறைச்சிருக்கிறேன்.
ஐநூறுரூவா விட்டு கொடுக்க கூடாதா?
மாட்டுக்கார ஐயாயிரத்தை குறைச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. இருபது கேட்டு, இருபத்தி ரெண்டு கேட்டு, இருபத்தி மூணு கேட்டு, இருபத்தி நாலு ஐநூறுக்கு விலை முடியுது. ஆனால் இன்னுமே கொடுக்காம வச்சுருக்குறாங்க.
வேற ஆகாதுங்க, விடுங்க. சும்மா இருங்க. போங்க, மாட்டு மாடு விட்டு
விலை வியாபாரம் ஆகலைங்க, கிளம்பிட்டாங்க.
கிடைக்காத நானும் சொல்றேன்.
ஆமா, என்ன ஒரு மனுஷன்.